விளையாட்டுல ஜெயிக்கிறதுக்காக சயின்ஸை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம்? ஒரு வீரர் தன்னோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ கொடுக்க அறிவியல் ரொம்பவே உதவுது இல்லையா? ஆனா அந்த உதவி எப்போ உதவியா இல்லாம ஒரு தப்பான விஷயமா மாறுது? வாங்க, இந்த Sports சயின்ஸ்ல இருக்கிற நெறிமுறைகள் பத்தின ஆழமான அலசலுக்குள்ள நம்ம இப்போ போகலாம். ஒலிம்பிக்கோட தாரக மந்திரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேகமா, உயரமா, வலிமையாக. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒவ்வொரு தடகள வீரரோட கனவு. இந்த ஒரு உந்துதல் தான் Sports சயின்ஸோட ஆணி வேரே. வீரர்களை அவங்களோட லிமிட்ஸையும் தாண்டி போக வைக்கிறதே இந்த ஒரு எண்ணம் தான். அப்போ Sports சயின்ஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது வெறும் ஹார்ட் ஒர்க் பண்றது மட்டும் கிடையாது. இது பிசியாலஜி, பயோமெக்கானிக்ஸ், சைக்காலஜி, நியூட்ரிஷன் இப்படி பல துறைகளோட ஒரு செம காம்பினேஷன். நம்ம டிவில பாக்குற ஒவ்வொரு நம்ப முடியாத சாதனைக்கு பின்னாலையும் இந்த அறிவியல் தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய சிக்கலே ஆரம்பிக்குது. இந்த Sports Science ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கிற கத்தி மாதிரி. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மனித திறமையோட உச்சத்தையே தொட வைக்குது. ஆனா அதே சமயம் ஜெயிக்கணும்ன்ற ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும் மனசுல வந்துட்டா அது ரொம்பவே ஆழமான சில நெறிமுறை சிக்கல்களையும் கொண்டு வந்துடுது. சரி, முதல்ல இந்த அறிவியலோட இருமுனை கத்திய பத்தி பாப்போம். அதாவது அந்த முழுமையை நோக்கிய தேடல் எப்படி ஒரு மாரல் மைன்ஃபீல்டா, ஒரு தார்மீக கண்ணிவெடியா மாறுதுன்னு பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லைய தாண்டறது. அதாவது விளையாட்டுல நடக்கிற ஏமாற்று வேலைகள் எப்படி காலப்போக்குல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு பார்க்க போறோம். விளையாட்டுல நெறிமுறை மீறல்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது டோப்பிங், அதாவது ஊக்க மருந்து தான். ஆனா இந்த பிரச்சனை இப்போ சாதாரண ஸ்டீராய்டுகள் எல்லாம் தாண்டி ரொம்பவே காம்ப்ளெக்ஸா வளர்ந்து நிக்குது, கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு. யோசிச்சு பாருங்க, எண்பதுகள்ல அனபோலிக் ஸ்டீராய்டுன்னு ஆரம்பிச்சு தொண்ணூறுகள்ல ரத்த சிவப்பணுக்களை அதிகமாக்குற இபிஓ, அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துகள்ல கண்டுபிடிக்கவே முடியாத மைக்ரோ டோசிங்னு ஏமாற்ற முறைகள் கூட அப்டேட் ஆகிட்டே வந்திருக்கு. அப்போ இதோட எதிர்காலம் அதுதான் ஜீன் டோப்பிங், அதாவது மரபணு ஊக்கமருந்து. இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். அப்படி என்ன இந்த ஜீன் டோப்பிங்ல இருக்கு? இது இது வெறும் மருந்த உடம்புக்குள்ள ஏத்துற மாதிரி கிடையாது. இது ஒரு வீரரோட DNAவையே மாற்றி தசை வளர்ச்சியை இயற்கைக்கு மீறி தூண்டுறது. சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட மனித உயிரியலோட அடிப்படைகளே மாத்துற ஒரு விஷயம். இதனால என்னென்ன விளைவுகள் வரும், அதுவும் மீளவே முடியாத விளைவுகள் எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. அதுதான் இதுல இருக்கிற பயமுறுத்துற விஷயம். சரி, டோப்பிங் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு நியாயமற்ற சாதகத்தை பத்தி பாப்போம். அதாவது டெக்னாலஜியும் டேட்டாவும் எப்படி ஒரு சமநிலையற்ற விளையாட்டுச் சூழலை உருவாக்குதுன்னு பார்க்கலாம். இத நாம புதிய பிளவுகள்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பணக்கார நாடுகள் அவங்க வீரர்களோட ஒவ்வொரு அசைவையும் தூக்கத்தை கூட டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் கண்காணிக்கிறாங்க. மில்லியன் டாலர் செலவுல லேப் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அடிப்படை வசதிகள் கூட இல்லாத வீரர்கள். இப்போ சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி நேருக்கு நேரா போட்டி போட முடியும்? இது திறமைக்கான போட்டியா இல்ல டெக்னாலஜிக்கான போட்டியா?
இந்த இடத்துல ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி வருது. ஒரு வீரரோட ஹார்ட் பீட், அவங்க தூங்குற விதம், உடம்புல நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றம், இந்த எல்லா பர்சனல் டேட்டாக்கும் யார் ஓனர்? அந்த வீரரா, இல்ல அவங்களுக்காக கோடிக்கணக்குல செலவு பண்ற டீமா? பாருங்க, அந்த டேட்டாவை கண்ட்ரோல் பண்ண பல பேர் போட்டி போடுறாங்க. டீமுக்கு ஜெயிக்கணும், லீகுக்கு லாபம் பார்க்கணும், ஸ்பான்சர்ஸ்க்கு அவங்க பிராண்ட் வளர்க்கணும். இவங்க எல்லாருக்கும் நடுவுல அந்த வீரரோட தனிப்பட்ட உரிமை என்ன ஆகுது? அது ஒரு பெரிய கேள்விக்குறியா தொங்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா அந்த சூப்பர் ஷூ விவாதத்தை எடுத்துக்கலாம். இந்த ஷூ போட்டா வேகமா ஓடலான்னு சயின்டிஃபிக்காவே ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இது ஒரு நியாயமான டெக்னாலஜி முன்னேற்றமா, இல்ல இத நாம டெக்னாலஜிக்கல் டோப்பிங்னு சொல்லலாமா? ஏன்னா இது ஒரு வீரருக்கும் இன்னொரு வீரருக்கும் இடையிலான போட்டிய ஒரு ஷூ கம்பெனிக்கும் இன்னொரு ஷூ கம்பெனிக்கும் இடையிலான போட்டியா மாத்திடுது இல்லையா? ஓகே, இப்ப நாம இந்த விவாதத்தோட ரொம்ப முக்கியமான மனிதநேயம் சம்பந்தப்பட்ட ஒரு பக்கத்துக்கு வருவோம். வெற்றி, ஆனா என்ன விலையில? அந்த வெற்றிக்கும் ஒரு வீரரோட நலனுக்கும் இடையில இருக்கிற அந்த மோதலை பத்தி பார்க்கலாம். Sports சயின்ஸ்ல கவனிப்பின் கடமைன்னு ஒரு முக்கியமான கொள்கை இருக்கு. அதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள். ஒரு வீரரோட ஆரோக்கியத்தையும் நலனையும் பாதுகாக்க வேண்டியதுதான் Sports சயின்டிஸ்ட், கோச், டாக்டர்ஸ் இவங்க எல்லாருடைய முதல் கடமை. ஆனா நிஜத்துல இது எந்த அளவுக்கு நடக்குது? இங்கதான் அந்த உண்மையான மோதலே வெடிக்குது. ஒரு பக்கம் வீரரோட நீண்டகால ஆரோக்கியம், இன்னொரு பக்கம் டீமோட குறுகிய கால வெற்றி. பெரும்பாலும் அந்த உடனடி வெற்றிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது வீரரோட எதிர்கால ஆரோக்கியம் காத்துல பறக்க விடப்படுது. அந்த ஜெயிக்கணும்ன்ற வெறியில மனுஷங்கிறதே மறந்து போயிடுது. இந்த மோதலோட விளைவுகள் ரொம்பவே கொடுமையானது. முழுசா காயம் ஆறுறதுக்கு முன்னாடியே விளையாடச் சொல்லி கட்டாயப்படுத்துறது, சின்ன பசங்களா அவங்க உடல் தாங்கறதுக்கு மேல புஷ் பண்றதுன்னு பல விஷயங்கள் நடக்குது. இதனால அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பாதிக்கிற காயங்கள் மட்டும் இல்ல, மனரீதியாகவும் பெரிய பாதிப்புகள் வருது. அப்போ ஒரு சரியான நேர்மையான மாடல் எப்படி இருக்கணும்? அது எப்போதுமே வீரரை மையமா வச்சுதான் இருக்கணும். வெற்றி, பதக்கம், புகழ் இது எல்லாத்தையும் தூக்கி போட்டாலும் ஒரு தனிப்பட்ட வீரரோட ஆரோக்கியம்தான் முதல்ல வரணும். இதுதான் நாம அடைய வேண்டிய இலக்கு. சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஒரு நெறிமுறையான எதிர்காலத்தை எப்படி உருவாக்குறது? Sports சயின்ஸ்க்கான ஒரு மாரல் காம்பஸ், ஒரு தார்மீக வழிகாட்டிய எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு சில முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல, விளையாட்டுல சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் கட்டாயமா நெறிமுறை பயிற்சி கொடுக்கணும். ரெண்டாவது, வீரர்களோட நலனை மட்டுமே மையமா வச்ச கவனிப்பின் கடமை மாடல்களை உருவாக்கணும். மூணாவது, வீரர்களோட டேட்டாவை பாதுகாக்க தெளிவான சட்டங்கள் வேணும். கடைசியா, இதையெல்லாம் கண்காணிக்க யாருக்கும் கட்டுப்படாத சுயாதீனமான மேற்பார்வை குழுக்கள் கண்டிப்பா அமைக்கப்படணும். இங்க நாம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இதோட நோக்கம் அறிவியலோட வளர்ச்சிய நிறுத்துறது கிடையவே கிடையாது. ஆனா அந்த வளர்ச்சிய ஒரு வலுவான தார்மீக வழிகாட்டியோட சரியான பாதையில கொண்டு போகணும். அதுதான் முக்கியம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வியோட இந்த அலசல நாம முடிச்சுக்கலாம். Sports Science யாருக்காக சேவை செய்யணும்? நம்ம வாங்குற மெடல் எண்ணிக்கைக்காகவா, இல்ல அந்த மெடலை ஜெயிக்கிற அந்த மனுஷனுக்காகவா? நீங்களே யோசிச்சு பாருங்க.